மறுபடியும் ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட போகுது. எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். கடைசியா ஒரு எச்சரிக்கைங்க, இதுக்கு மேல சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. ஐந்து மாவட்டங்கள் வசமா சிக்கி இருக்கு. கண்டிப்பா ஒரு மிக கனமழையாவது குறைஞ்சபட்சம் இருக்கும். ஓரிரு இடங்கள்ல அதி கனமழையும் எதிர்பார்க்கப்படுது. அந்த குற்றாலம், தென்காசி பக்கம்லாம் நிறைய பேர் புத்தாண்டை முன்னிட்டு நிறைய பேர் அந்த அருவிகள்ல குளிக்கலாம்னு சொல்லிட்டு கிளம்பி போறதா வந்து கமெண்ட்ல வந்து போட்டிருந்தீங்க. நாங்க கிளம்பி போயிட்டு இருக்கோம் ப்ரோ குற்றாலம் வரைக்கும் அப்படின்னு சொல்லி. தயவு செஞ்சு அப்படியே திரும்பி வந்துருங்க. குற்றாலம் போன்ற அருவிகளுக்கு அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்களுக்கு போயிடாதீங்க. திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி பக்கம் அருவிகள், குளங்கள், ஏரிகள் பார்க்க போறோம்னு சொல்லிட்டு கன்னியாகுமரி பக்கம்லாம் எங்கேயும் போயிடாதீங்க. மழை பொழிவு அங்கதான் ரொம்ப தீவிரமா இருக்க போகுது. அப்படி ஏதாவது ஒரு பிளான் இருந்துச்சு அப்படின்னா தயவு செஞ்சு அதை கேன்சல் பண்ணிருங்க. டிசம்பர் தேர்ட்டி ஒன் ஜான்வரி ஒன்ல சிவியர் ரெயின்ஃபால் தென்காசி மாவட்டங்கள், திருநெல்வேலி, தூத்துக்குடியில ரொம்ப ரொம்ப ஒரு தீவிரமான மழை பொழிவை நம்ம பார்க்க போறோம். இங்க மட்டும்தான் மழையாங்க அப்படின்னா இன்னும் நிறைய மாவட்டத்துல மழை காத்துக்கிட்டு இருக்கு. எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிற அறிவிப்புகளை உங்களுக்கு இந்த வானிலை அறிக்கை முழுமையா நம்ம கொடுக்குறோம். தயவு செய்து பயன்பெற்றுக் கொள்ளுங்க. யாராச்சும் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம யாராவது இருந்தா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டேட்லாம் நம்ம ஏற்கனவே கொடுத்துட்டோம். நம்ம எந்தெந்த டேட்ல வந்து ரெயின்ஃபால் இருக்கு அப்படிங்கிற தகவல் முழுமையா கொடுக்கப்பட்டது. அதனால இதை தற்செயலா வரக்கூடிய மழை கிடையாது, முன்னறிவிக்கப்பட்ட மழை பொழிவு. யாருமே சொல்லலைன்னு நினைக்காதீங்க, யாருமே சொல்லலைன்னு சொல்லாதீங்க. நம்ம சொல்லியிருக்கிறோம். தமிழ் வானிலை செய்திகள்ல முன்கூட்டியே தகவல் அறிவிக்கப்பட்டு விட்டது. மிக கனமழை வரும், வெள்ளப்பெருக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம கன முதல் மிக கனமழைங்கிறது குறைஞ்சபட்சமாவது ஒரு ஐந்து மாவட்டங்கள்ல நம்ம வந்து எதிர்பார்க்க முடியும் அப்படிங்கிற தகவலை தான் கடந்த இரண்டு மூன்று நாட்களாக உங்களுக்கு இன்னும் அழுத்தமாக நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். நிறைய பேர் வந்து மழை வரல, not rain started, Tirunelveli பகுதிகளில் சரியா எங்களுக்கு மழை தொடங்கல, தூத்துக்குடி, தென்காசி பக்கம்லாம் இன்னும் மழையே வரல அப்படிலாம் நிறைய பேர் கமெண்ட் பண்றீங்க. மழை வருங்க. ஏன்னா நம்ம தேதிகள் கொடுத்துருக்குறோம். டிசம்பர் முப்பது, முப்பத்தி ஒன்று, அதுக்கப்புறம் ஜனவரி ஒன்றாம் தேதிகளில் கன முதல் மிக கனமழை நம்ம தேதிகள் கொடுத்துருக்குறோம். கண்டிப்பாக மழை வரும். இப்பவே நிறைய இடத்துல பகுதியாக நமக்கு மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. நாகப்பட்டினம், புதுக்கோட்டை பக்கம், ராமநாதபுரம் பக்கத்துல அங்கொன்றும் இங்கொன்றுமாக பகுதியாக நமக்கு மழை கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. சாரல் மழை, லேசான மழை, மிதமான மழை. கடந்த சில நாட்களாக தென் மாவட்டத்துல சில பகுதிகளில் கனமழை வந்து பதிவாகி இருக்கிறது. இன்னும் சில பேர் கமெண்ட்ல போட்டிருந்தீங்க, டிசம்பர் தேர்ட்டி, தேர்ட்டி ஒன், ஒன்னு சொல்றீங்க, டேட் சொல்றீங்க, ஆனா அதுக்கு முன்னாடியே எங்க ஊர்ல செம மழை வெளுத்து வாங்கிட்டு இருக்கு, அப்ப நீங்க சொல்ற தேதியிலையும் மழை வருமான்னு வேற கேட்டிருந்தீங்க. ஆமாங்க, கண்டிப்பா நமக்கு மழை உண்டு. பகுதியாக ஏற்கனவே நமக்கு மழை பொழிவுகள் எல்லாமே நமக்கு பதிவாகி இருக்கிறது. இன்னும் நமக்கு கனமழை வந்து தீவிரமாக இருக்கும். தயவு செய்து லைக் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமா லைக் பண்ணுங்க. நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். நீங்க மட்டுமே பார்த்துட்டு இருக்காதீங்க.
நம்ம சேனல்ல நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்கு. இந்த மழை காலத்துக்கும் குளிர்காலத்துக்கும் அதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்கள்ல கோடை காலத்துக்கும் தேவையான எல்லா பொருட்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள், எல்லா ப்ராடக்ட்ஸ் எல்லாமே உங்க ஸ்க்ரீன்ல வந்து காமிக்கப்படும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க அந்த ப்ராடக்ட்ஸை பர்ச்சேஸ் பண்ணி பயன்பெற்றுக் கொள்ளலாம். சரிங்க, இந்த மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் இன்று இரவு முதல் படிப்படியாக கனமழையானது அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. முதல்ல மழை தொடங்குறது நாகப்பட்டினத்துல ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமா தென் மாவட்டங்கள்ல மழை தீவிரமாக வாய்ப்புள்ளது. இப்பவே நமக்கு வந்து பார்க்கிறோம், பகல் நேரங்களுக்கு அப்புறமாவே நிறைய இடங்கள்ல மேகக்கூட்டங்கள், கருமேகங்கள் சூழ ஆரம்பிச்சிருக்கு. டெல்டா மாவட்டத்தில் இன்னும் மழை பொழிவு அதிகரிக்கும். தமிழகத்தில் இன்று இரவு முதல் படிப்படியாக டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை தொடங்க வாய்ப்பு இருக்கு. இப்போ இன்னைக்கும் நாளை காலை வரைக்கும் பகுதியான மழையா இருக்கும். நாளை மதியத்திற்கு பிறகு நிறைய இடங்கள்ல கனமழை பொறுத்த வரைக்கும் இன்னும் தீவிரமா பதிவாக ஆரம்பிச்சிடும். நாளை மறுநாள்ல தமிழ்நாடு முழுவதும் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி தமிழ்நாடு முழுவதும் அநேக இடங்களில் பரவலாக மழை பொழிவையும் எதிர்பார்க்க முடியும். நாளை முதல் ஜனவரி இரண்டு வரைக்கும் பலத்த மழை பதிவாக வாய்ப்பு இருக்கு. ரொம்ப ரொம்ப தீவிரமான மழை இருக்கும். முப்பத்தி எட்டு மாவட்டங்களுக்கும் இந்த மழை வருமாங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. அதுக்கு கண்டிப்பா வாய்ப்பே கிடையாது. முப்பத்தி எட்டு மாவட்டத்துக்கும் வந்து மழை பொழிவு வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறதுலாம் நிச்சயமா வாய்ப்பு இல்லை. அப்ப எந்த மாவட்டங்களுங்க பயங்கரமா ஃப்ளட்டு வர மாதிரிலாம் மழை வருமா அப்படின்னா மிக கனமழை வரப்போகுது. ஏற்கனவே வெள்ளம் பாதித்த பகுதிகள் ரொம்பவே இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமா மீண்டு வராங்க. மறுபடியும் ஒரு மழையினுடைய தீவிரம் இருக்கும்போது அந்த இடத்தில் வெள்ளப்பெருக்கு கண்டிப்பாக ஏற்படும். சரி, மிக கனமழை எங்க இருக்க போகுது? தென்காசி மாவட்டங்கள். முதல் மாவட்டத்தினுடைய எச்சரிக்கையாக தென்காசி மாவட்டங்கள் நம்ம பார்க்க போறோம். சங்கரன் கோயில், புளியங்குடி, அதுக்கப்புறம் தெ செங்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், குற்றாலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், தென்காசி மாவட்டங்கள் முழுவதுமாகவே மிக மிக கடுமையான மழை பொழிவு காத்திருக்கு. அதனாலதான் சொல்றோம், தயவு செஞ்சு தென்காசி சுற்றுலா வந்து போனீங்க அப்படின்னா அன்பா சொல்றோம், திரும்பி வந்துருங்க. அங்க அதிக நேரம் நீங்க இருக்காதீங்க தென்காசி மாவட்டத்துல. தொடர்ந்து இப்போ ஏற்கனவே போயிட்டாங்க ப்ரோ, இன்னும் கொஞ்சம் பேர் அங்க இருக்கிறாங்க அப்படின்னா உடனடியாக நீங்க தொடர்பு கொண்டு திரும்பி வர சொல்லுங்க. முப்பத்தி ஒன்னாம் தேதி ஒன்னாம் தேதிலாம் பயங்கரமான மழை பொழிவு அங்க காத்துட்டு இருக்கு. புத்தாண்டு அன்று குற்றாலத்துக்கு போகலான்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. நல்ல ஒரு தீவிர மழை பொழிவு அங்க காத்துக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி தாமிரபரணி ஆற்று பக்கமும் போகாதீங்க. ஏன்னா நம்ம முன்னெச்சரிக்கைக்காக நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா திருநெல்வேலி மாவட்டத்திலையும் கன முதல் மிக கனமழை அப்படிங்கிறது பதிவாக போகுது. அதனால தாமிரபரணி ஆறு பகுதிகளில், அதே மாதிரி குற்றாலம் போன்ற இடங்கள்ல நிறைய அருவிகள் அருவிகள் மற்றும் ஆறுகள் இது போன்ற இடங்களுக்கெல்லாம் போயிடாதீங்க. அடுத்ததா தூத்துக்குடி மாவட்டங்கள். தூத்துக்குடி மாவட்டத்தில் காயல்பட்டினம், ஸ்ரீவைகுண்டம், நாசரேத்து, குறும்பூர், அதுக்கப்புறம் திருச்செந்தூர், அதை தொடர்ந்து வடக்கு பகுதி கோவில்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், தெற்கு பகுதி சாத்தான்குளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், தூத்துக்குடி முழுவதுமாகவே மிக கனமழை எச்சரிக்கை நம்ம கொடுத்திருக்கிறோம். அதனால ஆரஞ்சு அலர்ட், தென்காசிக்கு ரெட் அலர்ட்டே கொடுத்துடலாம்னு நினைக்கிறோம். ஏன்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு வந்து இன்றைக்கு மாலை நேரங்களில் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டே வருது. நாளைய தினங்கள்ல உங்களுக்கு நம்ம துல்லியமா நம்ம சொல்லிட முடியும், அது ரெட் அலர்ட்டா இல்ல ஆரஞ்சு அலர்ட்டா அப்படிங்கிறத நாளை அதிகாலை நேரங்கள் வானிலை அறிக்கையில பார்த்து தெரிந்து கொள்ளுங்க. தற்போது வரைக்கும் ஆரஞ்சு நிற எச்சரிக்கை நம்ம கொடுக்க முடியும். மிக கனமழைக்கான வாய்ப்புகள் தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த மூன்று மாவட்டங்களிலும் மிக கடுமையான மழை பொழிவு காத்திருக்கு. ராமநாதபுரம் மாவட்டத்திலும் மிக கனமழை எச்சரிக்கை. அதனாலதான் உங்களுக்கு சொல்றோம் எச்சரிக்கையா இருங்கன்னு. ராமேஸ்வரம், மண்டபம், தொண்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் இங்கெல்லாம் நமக்கு கனமழை ரொம்ப தீவிரமா வந்து பதிவாக போகுது. அடுத்து வரக்கூடிய இரண்டு மூன்று நாட்களுக்கு கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அதனால ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. உங்களுக்கும் கனமுதல் மிக கனமழையானது கண்டிப்பா பதிவாகும். அடுத்ததா நாகப்பட்டினம் மாவட்டங்கள். நாகப்பட்டினம் மாவட்டத்துல மழை வாய்ப்புகள் பொறுத்தவரை வேதாரண்யம், வேளாங்கண்ணி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், இந்த காரைக்கால் பகுதிகளிலும் கனமழை வெளுத்து வாங்கும். காரைக்கால், நாகப்பட்டினத்தில் கனமழை மிக தீவிரமாக பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. ஒரு தொடர் மழை வாய்ப்புகளாக எதிர்பார்க்க முடியும். நாகப்பட்டினம் முழுவதுமாகவே மிக கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கும். இந்த ஐந்து மாவட்டங்களுக்கு இவ்வளவு நேரம் எடுத்து தெளிவா சொல்லியிருக்கிறோம்னா வரக்கூடிய ஆபத்துகள் நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். கனமழை எங்கெல்லாம் பதிவாகும்னு பார்த்துடலாம். மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, விருதுநகர், சிவகங்கை, தேனி மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்களில் கனமழை எச்சரிக்கை காத்திருக்கிறது. அப்போ கனமழை எங்கெல்லாம் வரும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியாச்சு. மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, விருதுநகர், சிவகங்கை, தேனி மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்களில் கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக பதிவாகக்கூடும். ஆகவே மிகுந்த எச்சரிக்கையாக இருங்க. அதை தொடர்ந்து உங்களுக்கு நம்ம சொல்லியிருக்கிறோம் எந்தெந்த மாவட்டத்துல மழை வரும்ன்ட்டு. இப்போ கனமழை எச்சரிக்கையை நம்ம பார்த்தாச்சு. மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, விருதுநகர் மாவட்டத்தில் விட்டு விட்டு பரவலாக கனமழை கிடைக்கும். ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையத்தில் கனமழை ரொம்ப தீவிரமாகவே இருக்கும். சிவகங்கை மாவட்டத்தில் அவ்வப்போது விட்டு விட்டு மட்டும் நமக்கு மழை பதிவாக வாய்ப்பு இருக்கு. தேனி மாவட்டங்களிலும் பரவலாக கனமழை அதிகரிக்கும். கம்பம், போடிநாயக்கனூர் உள்ளிட்ட பகுதி போன்ற இடங்கள்ல பலத்த மழை எச்சரிக்கை. திண்டுக்கல் மாவட்டத்துல வந்து நத்தம் போன்ற பகுதிகளில் மிதமான மழை தான் இருக்கும். திண்டுக்கல் நகர பகுதியில வந்து கனமழை ரொம்ப வலுவாக இருக்காது, ஓரளவுக்கு நமக்கு அந்த மிதமான மழையா இருக்கும். ஆனா திண்டுக்கல் மாவட்டத்துல வந்து கனமழை எங்க ரொம்ப தீவிரமா இருக்கும்னா கொடைக்கானல் பகுதிகள், கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் திண்டுக்கல் மாவட்டத்தில் கனமழை வெளுத்து வாங்கும். சரிங்க, இவ்வளவு தூரம் இத்தனை மாவட்டங்கள் சொல்லியிருக்கீங்க, எங்க ஊரை பேர் எங்க மாவட்டத்தின் பேர்லாம் சொல்லவே இல்லையேன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்களா? அறிவிக்கப்படாத மாவட்டங்கள் எந்தெந்த மாவட்டத்தினுடைய பேரை இப்ப நம்ம படிக்கலையோ அந்த மாவட்டங்கள் எல்லாம் மிதமான மழை மட்டுமே பதிவாக வாய்ப்பு. கேடிசிசி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. நீங்க ரொம்ப ரொம்ப சேஃபா இருக்கீங்க. சென்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சேஃபா இருக்கு, எந்த பிரச்சனையும் கிடையாது. மிஞ்சி போனா வெயில் தான் வருமே தவிர மழை வாய்ப்புங்கிறது மிதமான மழை, லேசான சாரல் மழை, மிதமான மழை இந்த அளவுக்கு தான் நமக்கு சென்னையில இருக்க போது.
ரொம்ப கடுமையான மழை பொழிவுங்கிறது கிடையாது. அதே மாதிரி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல பரவலாக மிதமான மழை மட்டும் நமக்கு கிடைக்கும். ஒரு சென்டிமீட்டர்லேருந்து மூணு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் அதிகபட்சம் பதிவாக வாய்ப்பு. கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி புதுச்சேரி போன்ற இடங்களிலும் பெரிதளவில் ஆபத்துகள் கிடையாது. கடலூர் மாவட்டத்தில் சில நேரங்கள் வானம் மேகமூட்டமாக இருக்கும், சாரல் மழை, மிதமான மழை இருக்கும். மற்றபடி ரொம்ப தீவிரமான மழை எதுவும் கிடையாது. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு இந்த மாவட்டங்களிலும் பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டம். திருப்பூர், ஈரோடு, சேலம், கரூர், நாமக்கல்ல பகுதியாக கனமழை கிடைக்கும். இப்ப திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் சில இடங்கள்ல நமக்கு பகுதியாக கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி சேலம், கரூர், நாமக்கல்ல பெரும்பாலும் வானம் மேகமூட்டமாக இருந்தாலும் சில இடங்கள்ல பகுதியாக கனமழையும் கண்டிப்பாக அவ்வப்போது பதிவாகும். கிருஷ்ணகிரி, தருமபுரி வானம் ஓரளவு மேகமூட்டம். உள் மாவட்டங்களில் அநேக இடங்களில் நமக்கு வானம் மேகமூட்டமும் பனிப்பொழிவும் அதிகமாக இருக்கும். பகுதியாகவே மழை பதிவாக வாய்ப்பு இருக்கு உள் மாவட்டத்தில். தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். தென் மாவட்டங்கள் பற்றி ஏற்கனவே சொல்லியிருந்தோம். சிவகங்கை போன்ற மாவட்டங்களும் தொடர்ந்து விட்டு விட்டு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல பரவலாக மழை வாய்ப்புகள் எதிர்பாருங்க. தென் தமிழ்நாட்டில் அநேக இடங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு. மதுரை முதல் குமரி வரை அநேக இடங்கள்ல கனமழை கிடைக்கும். அதுல மிக மோசமான அந்த மிக கனமழை பொறுத்த வரைக்கும் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் தென்காசி ஆகிய மாவட்டங்களில் மிக மோசமான மழை பொழிவு அப்படிங்கிறது உறுதியாகி இருக்கிறது. நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ளுங்க. நம்ம சேனல் நிறைய பேர் மெம்பர்ஷிப்லாம் ஜாயின் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னும் மெம்பர்ஷிப்பாக ஜாயின் பண்ணாதவங்களும் ஜாயின் பண்ணிக்கோங்க. சூப்பர் சேட்டை பயன்படுத்தி நீங்கள் வந்து தெரியப்படுத்தலாம். நம்ம சேனலில் சூப்பர் சேட்டுன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை நீங்கள் கிளிக் பண்ணி சேட்டில் கமெண்ட்டில் போட்டிங்கன்னா உங்கள் சேட் மட்டும் உங்களுக்கு ஹைலைட்டாக காமிக்கும். அடுத்தபடியாக நம்ம ப்ராடக்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு சேலில் போயிட்டு இருக்கு. பெஸ்ட் ஆஃபரில் நீங்கள் வாங்கணும் அப்படின்னா மறக்காமல் அந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நீங்கள் வாங்கி பயன்பெற்றுக்கொள்ளுங்க. மிகவும் பிரயோஜனமாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.